மைக் மைக் பேசுங்கம்மா, மைக்கில் பேசுங்க.
ஏ மைக் ஆன் பண்ணு.
நாங்க யாரா இருந்தா உனக்கு என்னடா? பையில என்னடா வச்சிருக்க? பொய் சொல்லாதடா, குர்ரா. தி- பொய்யா சொல்ற? பொய் சொல்றியா? உன்னை இப்படியே விட்டுருவாங்கன்னா போலீஸ சொல்லிடுவ, உன்னை அடிச்சு போட்டுருவேன்.
அந்த மனிதன் உச்சி வெயிலில் உடம்பெல்லாம் காயம், உடம்பெல்லாம் இரத்தத்தோடு உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றான். அப்பொழுது அந்த வழியாக ஒரு ஆசாரியன் வருகிறான். அவன் என்ன செய்கின்றான் என்று பார்ப்போமா?
இவன் யாரு? இவன் யாரா இருந்தா நமக்கு என்ன? இவனுக்கு நமக்கு என்ன உறவு? இவனுக்கு உதவி செஞ்சா நமக்கு என்ன லாபம்? ஏற்கனவே பிஸியா இருக்கும், வீட்டில் வேற ஆயிரத்தெட்டு வேலை, அதை போய் பார்ப்போம்.
இவ்வாறு அந்த ஆசாரியன் கூறிவிட்டு அவ்விடம் விட்டு கடந்து செல்கின்றான். அடுத்து ஒரு லேவியன் வருகிறான். இவன் என்ன செய்ய போகிறான் என்று பார்ப்போமா?
இவன் நமக்கு தெரிஞ்சவனா இல்லை சொந்தக்காரனா? எதுக்கும் கிட்ட போய் பார்ப்போம். ம் ம். இவன் நமக்கு சொந்தக்காரனும் இல்லை, நமக்கு தெரிஞ்சவனும் இல்லை. அவன் உடம்பெல்லாம் ரத்தமாக இருக்கு. நம்ம வேற இன்னைக்குன்னு பார்த்து வெள்ளை ட்ரெஸ் போட்டு வந்துட்டோம். அவனை தொட்டு தூக்குனா நம்ம ட்ரெஸ் எல்லாம் ரத்த கரையாயிடும். நமக்கு எதுக்குடா வம்பு?
அப்படி என்றால் அந்த மனிதனை காப்பாற்ற யாருமே இல்லையா என்று தானே யோசிக்கிறீங்க. இப்பதான் நம்ம கதையோட ஹீரோ வர்றாரு. அவர் யாரு? அவர் தான் ஒரு சமாரியன்.
அச்சச்சோ, இப்படி அடிபட்டு கிடக்கிறாரே, உடம்பெல்லாம் ரத்தம் சொட்ட சொட்ட காயமாக இருக்கிறதே. ஐயா, யார் உங்களை இப்படி செய்தது? கவலைப்படாதீர்கள், நான் உங்களை பத்திரமாக பார்த்துக்கிறேன்.
ஐயா, இவரை பத்திரமாக பார்த்துக்கோங்க. ஏதோ ரெண்டு பணம் இருக்கு, தருகிறேன். மீண்டும் செலவானா நான் திரும்பி வரும்போது தருகிறேன். கவலைப்படாதீங்க ஐயா, நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். ஹல்லேலூயா.
இவ்வாறுதான் நாமும் வியாதி, பலவீனம், உலக சிற்றின்ப ஆசைகள் போன்ற பல்வேறு விதமான கள்வர்கள் கையில் சிக்குண்டு கிடந்தோம். நல்ல சமாரியன் இயேசு நம்மை தேடி வந்தார்.
நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தார்.
நல்ல சமாரியன் என்னை தேடி வந்தாரே. என்னை கண்டாரே, அணைத்து கொண்டாரே. என்னை கண்டாரே, அணைத்து கொண்டாரே.
நல்ல
சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி
வந்தாரே.
அருகில் வந்தாரே, மனது
உருகினாரே.
அருகில் வந்தாரே,
மனது உருகினாரே.
நல்ல சமாரியன் இயேசு
என்னை தேடி வந்தாரே.
நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
ரசத்தை
காத்தாரே,
ரட்சிப்பை தந்தாரே.
ரசத்தை காத்தாரே, ரட்சிப்பை தந்தாரே. நல்ல சமாரியன் இயேசு
என்னை தேடி வந்தாரே.
நல்ல சமாரியன் இயேசு
என்னை தேடி வந்தாரே.
என்னை பார்த்தாரே,
அபிஷேகம் செய்தாரே.
என்னை காத்தாரே,
அபிஷேகம் செய்தாரே.
நல்ல சமாரியன் இயேசு
என்னை தேடி வந்தாரே.
நல்ல சமாரியன் இயேசு
என்னை தேடி வந்தாரே.
காயம் பட்டினாரே,
தோள் மேலே சுமந்தாரே.
காயம் பட்டினாரே, தோள் மேலே சுமந்தாரே. நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி
வந்தாரே.
அல்லேலூயா.